வணக்கம், நான் டாக்டர் சபரிநாத் ரவிச்சந்தர், நுரையீரல் சிறப்பு நிபுணர். ஆக்சுவலாக நுரையீரல் வந்து ஏன் பாதிக்கப்படுது மெயினாக அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வந்து உங்களுக்கே தெரியும், கால ஓட்டத்தில் பல்யூஷன் ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கு. நம்பர் 1. நம்பர் 2 வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட bad habits, especially cigarette smoking ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நம்ம வந்து நுரையீரலோட ப்ராப்ளம்ஸ் என்னென்ன ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேட் ஏர், அப்புறம் இந்த சிகரெட் ஸ்மோக்னால பார்த்தீங்கன்னா இந்த சுவாச குழாய்களில் வர பிரச்சனைகள் லைக் ஆஸ்துமா, சிஓபிடி இதெல்லாம் வந்து அதிகமாகுது. அதே மாதிரி லாங் டேர்ம் ஸ்மோக்கர்ஸ்க்கு lung cancer உங்களுக்கு தெரியாதது கிடையாது. சிஓபிடி, நாள்பட்ட நுரையீரல் அடைப்பு நோய், இது எல்லாமே கூட லங்ஸ்ல வந்து பாதிக்கும். ஸோ அதே மாதிரி ஒரு சில டிஃப்ரெண்ட் டிசீசஸ் லைக் எக்ஸாம்பிள் வந்து இப்போ புறா சமீபத்தில் ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. அது ரிலேட்டடா லங்ஸ்ல வந்து ஹெச்பி மாதிரி நோய்கள், அதே மாதிரி ஆக்குபேஷனல், கல்பாக்கத்தில் நான் இதுல வேலை செய்யறேன், நிலக்கரியில வேலை செய்யறேன், அதெல்லாம் வந்து டேரக்டா அந்த புகை வந்து லங்ஸ்ல போய் நம்ம பாதிக்கலாம். ஸோ என்ன மாதிரி அறிகுறிகள்லாம் மெயினாக இரும்பல் சளி தான் மெயின் அறிகுறி. அதே மாதிரி வந்து மூச்சு வாங்குறது, வீசிங் இதெல்லாம் இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் சிவியரா இருந்ததுன்னா அதெல்லாம் வரும். ரத்தம் ஏதாவது வருது இரும்பினா இன்னும் கொஞ்சம் அதிக பாதிப்புன்னு நம்ம வந்து எடுத்துக்கணும். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் கண்டிப்பா வந்து இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பா போய் நுரையீரல் டாக்டர் பார்க்கறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அதர் தேன் that நுரையீரல் டாக்டர் வந்து ஒரு சில பேசிக் டெஸ்ட் லைக் எக்ஸ்ரே எடுப்பாங்க, சளி டெஸ்ட் எடுப்பாங்க, டிபி மாதிரி ஏதாவது இருக்கா, இந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட். நீங்க உங்க நுரையீரலை வந்து நல்லா பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னா நீங்க சுவாசிக்கிற காத்துக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் தரணும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா சிகரெட் ஸ்மோக் பண்றீங்கன்னா கண்டிப்பா அதை ஸ்டாப் பண்ணலாம். ஸ்மோக் பண்றவங்க கூடவும் இருக்கக்கூடாது. வீட்டில் முடிஞ்ச அளவுக்கு வந்து புகை சமாச்சாரங்கள், எக்ஸாம்பிள் கொசுவத்தி, ஊதவத்தி, சாம்பிராணி, மஸ்கிட்டோ காயில் இதெல்லாம் அவாய்ட் பண்றது நல்லது. வெளியே போகும்போது ஒரு மாஸ்க் போட்டு ஹெல்மெட் போட்டு போனால் அந்த லாரி புகை, அந்த புகையிலேருந்து அந்த பொல்யூஷன்ஸ்ல நம்ம ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். அதர் தேன் that diet, சில பேர் கேட்குறாங்க டயட் என்ன மாதிரி டயட் நுரையீரலுக்கு எடுக்கிறதுன்ட்டு. டயட் பொறுத்த வரைக்கும் நுரையீரலுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் டயட்லாம் கிடையாது. Diet rich in anti oxidants. Anti ஆக்சிடென்ட்ஸ்னா பார்த்தீங்கன்னா விட்டமின் சி இருக்கிற பொருட்கள், விட்டமின் இ இருக்கிற பொருட்கள், குளூட்டோதயான், ஜிங்க் இதெல்லாம் எங்கே சார் கிடைக்கணும்? ஒன்றும் இல்லை, நம்ம பழங்கள் காய்கறி தான். ஸோ நம்மளோட ஆரஞ்சாக இருக்கட்டும், லெமனாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து நான்வெஜ் ஈட்டர்ஸ்னா ஃபிஷ்ஷாக இருக்கட்டும், அதே மாதிரி க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ், கீரைகள், இதில் எல்லாமே நீங்கள் நல்லா டெய்லியும் எடுத்துக்கிட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக நுரையீரல் சுத்தமாகும். இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் மூச்சு பயிற்சிகள் பண்ணி தான் நுரையீரலை சூப்பராக்கணுமா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் வந்து இந்த ஸ்மோக் ஃப்ரீல இருந்துட்டு ப்ளஸ் நல்ல டயட் எடுத்துக்கிட்டு நீங்கள் அப்படியே வாழ்ந்தீங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து நுரையீரல் வந்து நல்லா இருக்கும்ன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.